திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பத்தின் மேல் சமயம் இல்லை, அதில் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் சேத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாரும் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. Thiru gana sambanther
மூன்றாம் திருமுறை
அருளிய திருக்கடை காப்பு. இந்த திருக்கடை காப்புல thiruvilamar எழுபத்தி ஆறு thiruvilamar திருவிராகம் பண் சாதாரி பதிகை எண் எண்பத்தி எட்டு. ஏற்கனவே நம்ம மூணு பாடலை பாடிட்டோம். இப்போ நாலாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. தேவாரம், thiruvasagam, thiruppugal இப்பெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு போய் சேரணும்னு போடுறேன். இதை அனைவரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
மூணாவது பாடல்
இவருடைய பாடல்கள்லாம் நம்ம மூன்றாம் தேவாரம் தேவாரம்னு சொல்கிறோம்.
திருக்கடை மூன்றாம் மூன்றாம் திருமுறை.
ஒவ்வொருத்தருதும் ஒரு ஒரு இது. திருநாவுக்கரசர்து மட்டும்தான் தேவாரம், மீதி ஞானசம்பந்தர்து திருக்கடைக்காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது திருப்பாட்டு,
நம்பி அச்சலை
மாணிக்க வாசகர் அருளியது thiruvasagam, thiruvasagam என்னும் தேன். அப்படி ஒவ்வொருத்தருதும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் எல்லாமா சேர்த்து தேவாரம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க.
பட்டம் திரு தேவாரம்
ஆகையினால இது மூன்றாம் திருமுறை திரு ஞான சம்பந்தர் அருளிய தேவாரம்.
திருநாவுக்கரசர் சொன்னது.
இப்போ நான்காவது பாடல்லேருந்து பாடுவோம் வாங்க. மாடமது என வளர் மதியவை எரி செய்வர் விரவு சீர் பீடு என வருமறை உரை செய்வர் பெரிய பல் சரிதைகள் பாடலர் ஆடிய சுடலையில் இடம் உற நடம் நவில் வேடமது உடையவர் வியநகர் அது சொல் விளமரே.
பெரிய பல்சரிதைகள் பாடலர் ஆடிய சுடலையில் உடையவர் வியநகர் அது சொல்விளமரே.
பண்தலை மழலை செய்யாழ் என மொழிவுமை பாகமா கொண்டு அலை குறை கழல்லடி தொழுமவர் வினை குறுகிலர் விண்தலை அமரர்கள் துதி செய்ய அருள் புரி விரலினர் வெண்தலை பலி கொள்ளும் விமலர் தம் வளநகர் விளமரே.
தொழு குறுகிய அருள்புரி விரலினர்
மனைகள் தோறு இடு பலியது கொள்வர் மதிபொதி சடையினர்
கனைகடல்
கனைகடல் அடுவிடம் அமுது செய் கரையணி மிடற்றினர் முனைகெட வருமதில் எரி செய்த அவர் கழல் பரவுவார் வினைகெட அருள் புரி தொழிலினர் செழுநகர் விளமரே. நெறிகமழ் தரும் உரை உணர்வினர் புணர்வுரு மடவரல் செறிகமழ் தருவுரு உடையவர் படைபல பயில்பவர்
படைபல பயில்பவர் பொறிகமழ் தருபட
பொறிகமழ் தரு பட அரவினர் விரவிய சடைமிசை வெறிகமழ் தரு மலர் அடைபவர் இடம் எனில் விளமரே.
விரவிய
எவ்வளோ அழகான பாடலை கொடுத்துருக்கார் பாருங்க. இந்த வெறி கமழ் தரும் மலர் அடைபவர் இடம் எனில் விளமரே.
ஏழு பாட்டு.
இந்த சிவபெருமான் இப்படியெல்லாம் இருக்கிறாருன்றத அழகா விளக்கி பாடுறாரு. அப்படி ஒரு அருமையான பாடல்களை நம்மளுக்காக கொடுத்தவர். சைவத்தை நிலநாட்டணும்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர் சின்ன வயசுலேயே அவருக்கு எவ்வளோ ஒரு போராட்டம் பாருங்க. குழந்தையிலேயே அவரை பொறாம கொண்டு சமணர்கள் அவர் மேலே அவ்வளோ ஒரு வெறி தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சமணர்கள் எட்டாயிரம் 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 சமணர்கள்
அப்படி ஒரு கோபம், இவன் என்ன இவன் சிவபெருமானை போய் பாடுறானே, எதில் பிறந்து எதை போய் கும்பிட்டுன்னுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அப்படி ஒரு கடுப்பு அவர் மேலே.
குட்டி
இவர் அந்த அந்த குழந்தை இதுலேயே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவர். கடைசியில் நம்மளுக்கு சிவபெருமான் தான், வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழி காலம்னு ஒன்று நிகழும் போது, நிகழ்ந்த போது, நிகழும் போது இல்லை, நிகழ்ந்த போது உலகமே நீரால சூழப்பட்டு இருந்ததாம். அப்ப நம்ம சிவபெருமான் தோணியில் அம்மாவை கூட்டிக்கிட்டு வராராம். எல்லா இடத்தையும் நீராக சூழ்ந்துருக்குதே, நம்ம எங்கே தான் போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுல வராங்களாம். வரும்போது இந்த சீர்காழி அப்படி படகு மாதிரி தோணி மாதிரி தெரிஞ்சுதான்.
சீர்காழி பேர் அதான் தோணிபுரம்.
அதுதான் தோணிபுரம். அந்த சமணர்கள் உன்னோட ஊர் என்னான்னு கேட்டதுக்கே பன்னெண்டு பதிமூணு பேரை சொன்னாராம்.
ஒரு பன்னெண்டு பேர் அது சீர்காழி.
கேட்டு பயந்துட்டானுங்களாம். ஊர் பேர் என்னன்னு கேட்டதுக்கு இத்தனை ஊர் பேரை சொல்கிறான், தோணிபுரம், பிரம்மபுரம், சீர்காழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சொல்கிறாராம்.
எல்லாம் ஒரே புறம்.
அந்த மாதிரி புகழ்பெற்ற அந்த ஊரில் பிறந்தவர் நம்ம திரு ஞான சம்பந்தர்.
சம்பந்தம்
அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு பேர் பெற்றது. அவருடைய பாட்டுக்கு சிவபெருமான் கேட்காமலேயே எல்லாத்தையும் கொடுத்தவர்.
பேர் கொடுத்துருக்காரு.
ஏன்னா குழந்தை வயசுலேயே மூணு வயசுலேயே பாட ஆரம்பிச்சிட்டாரு.
வாங்க கை கை தாளம் போட்டு
குழந்தை கை தாளம் போட்டு கை செவந்து போதேன்னு சொல்லிட்டு தாளம் கொடுத்தாரு.
ஒரு தாளம்
அம்மா குழந்தை அழுகுதுன்னு சொல்லி பொற்கிணத்துல பாலை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்பா ஓசை இல்லாத ஒரு தங்கத்தட்டு கொடுத்துட்டாரு தாளத்தை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஓசை கொடுத்த நாயகி, தாளபுரீஸ்வரர் ஓசை கொடுத்த நாயகி அப்படி ஆயிட்டாங்க.
தங்க தாளம்
அந்த மாதிரி சிவபெருமானிடத்தில் அழுத்தம் திருத்தமாக கேட்கக்கூடியவர் இவர் தான்.
பொச்சிவிகை
நமச்சிவாயம்னு சொன்னால் எல்லா கர்மாவும் போயிடுமா?
போயிடுமா போயிடும் அப்படின்னு அழுத்தமாக
போயிடும். அப்படியா நமச்சிவாயம்னு சொல்லுங்க, எல்லாரும் என் கூட வந்தவங்க பூரா வாங்க, இறைவனிடத்த போய் சேருவோன்னு எல்லாம் ஜோதியில் ஐக்கியமானாங்க.
வாங்க எல்லாரும் இட்டு போயிட்டான் சேர்ந்தான்னு சொல்லிட்டு இட்டு போகிறாங்க.
அந்த கருணை உள்ளம் யாருக்கு வரும்?
வருவான்
நான் நான் தவம் இருந்தேன், நான் தான் சாமியை பார்த்தேன், நான் தான் போய் சேருவேன் அப்படின்னு சொல்லி சுயநலமாக நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம முன்னோடி, நமக்கெல்லாம் முன்னாடி பிறந்து இப்போ அவர் இருந்தாருன்னா நம்மளுக்கெல்லாம் தாத்தா பிறந்து எவ்வளோ ஒரு நல்ல எண்ணங்கள் அவருக்கு மனசில், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும், எல்லாரும் நல்லா வாழணும்னு.
போவேன் நான் தான் போவேன் இல்லை என்ன பக்கம் எல்லாரையும் இட்டு போகிற தீர்த்தத்துக்கு தேங்காய் போகிறாங்க.
அப்பயே அவருக்கு தாழ்ந்தவங்க இவங்க உயர்ந்தவங்கன்ற அந்த பாகுபாடே கிடையாது.
அதனால கிடையாது.
அனைவரும் ஒன்றுன்னு அப்படி ஒரு கை கோத்து எல்லாரோடையும் ஒன்றா பழகினவர்.
எல்லாரையும் இட்டு போகிறாரு. எல்லாரையும்
அப்படி ஒரு அருமை வாய்ந்த நம்மளுடைய ஞான சம்பந்த பெருமான். அவருடைய புகழை சொல்ல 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 முருகன் அதான் போல இருக்குது.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இவருடைய புகழை சொன்னாலும் வாய் மணக்கும், முருகனுடைய புகழை சொன்னாலும் வாய் மணக்கும்.
சேருவாய்
கடைசியில் அருணகிரிநாதர் திரு ஞான சம்பந்தரா வந்தது முருகப்பெருமான் தான்.
விஞ்ஞான சம்பந்தம் வந்து முருகது
அப்படி அப்படி ஒரு பேர் பெற்றவர். குழந்தையாவே பிறந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, நான் வாழ்வேன்னு நினச்சிங்களா, அதெல்லாம் முடியாது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அனைவரையும் கூட்டிகிட்டு போனார்.
கிளம்பிட்டான். பன்னெண்டு வயசு இருக்கும்.
இவருடைய திருமணத்துக்கு வந்தவங்கள பட்டர் மாஸ் தூக்குறவன், சமையல்காரன், வீடு பெருக்கிறவன், வாசல் பெருக்கிறவன், மொத்த பேரையும் கூட்டிகின்னு போனார்.
அதுக்கு வந்தவங்க சமையல் கேட்டாரு. அந்த தாத்தா இருக்கிறவங்க எல்லாரும்
ஒரு அம்மா தீட்டு குளிச்சுட்டு, ஐயா நான் வரலாமா, நான் மாத விளக்குன்னுச்சான். அதுக்கு என்னம்மா இது, வாமா நமச்சிவாயம்னு சொல்லுமானாராம்.
ஓ நமச்சிவாய சொல்லுவோம்.
சொல்லிட்டு உடனே உள்ளே போயிட்டாராம். அந்த மாதிரி அப்படி ஒரு அந்த
இது பாத பாத
சிவபெருமானுடைய சொல்லுக்கும் பேருக்கும் அப்படி ஒரு விமோச்சனம் இருக்குது. ஆகையினால ஓம் நமச்சிவாயம்னு சொல்லுங்க.
ஓ நமச்சி
சொல்லி உங்களுடைய அன்றாட பொழுத சிவபெருமான் கிட்ட விட்டுட்டு நல்லதே நடக்கட்டும்னு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்.
ஒப்படைச்சி
இந்த திரு ஞான சம்பந்தருடைய பாடலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓ நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
ஏன்
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஞான சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.